வணக்கம் எனதருமை myv three ads மற்றும் யூடியூப் சொந்தங்களே. பல நாள் ஆச்சு, என்னடா அது யூடியூப்புக்கே வரல அப்படின்னு நினைப்பீங்க. கம்பெனியோட சூழ்நிலை சரியில்லைன்றது தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேருந்து சர்வே ப்ராப்ளம் அப்படின்னாங்க. நான் வழக்கம் போல் என்னோடய ஏர்னிங் வந்து அதிகாலையில் எப்பயும் முடிக்கிற மாதிரி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு நான் என்ன பண்ணேன்னா, அழகாக எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஏர்னிங்கை வந்து அடிக்கடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கிறது என்னோடய வழக்கம். இப்போ இந்த இஷ்யூ ஆனதுக்கப்புறம் இது நிறைய பேர் நான் சொல்லுவேன், சரி தேவைப்பட்டவங்க எடுத்து வைப்பாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க. ஏன்னா நம்ம கட்டின பணத்துக்கு ப்ராடக்ட் வாங்கியாச்சு, நம்ம பார்த்த ஏர்னிங்கோட பணமாவது வரணும்ல நம்மளுக்கு. அதனால் நான் கம்பல்சரி அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறது என்னோடய பழக்கம். பத்தாவதுக்கு வீடியோவாகவே ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கில் வீடியோவாகவே எடுத்து வச்சுருக்கேன். நான் போட்ட ஐடிக்கு எல்லாமே அப்படி நான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பொண்ணு வந்து, சார் இதுமாரி நம்ம ஆப்பு ஒர்க் ஆகலன்னு அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு திருப்பி இன்ஸ்டால் பண்ண போனேன், நம்மளோட ஆப்பே வந்து ப்ளே ஸ்டோர்லேயே காணா போச்சு, கிணறு காணும். அப்புறம் தான் நானும் போய் செக் பண்ணி பார்த்தா அங்கே கிணறை காணும். இது எந்த அளவுக்கு என்னன்றது எனக்கு சொல்ல தெரில. சொல்லக்கூடியவங்க சொல்லுவாங்களே, அது வந்துடும் இன்றைக்கி சர்வே ப்ராப்ளம்னு, அதுக்குள்ள ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, சர்வே ப்ராப்ளம் இப்போ சரியாயிரும். ஆப்பே காணும், அப்புறம் என்ன ப்ராப்ளம்ன்றதை சொல்லணும்ல. ஆப்பே காணும், அப்புறம் சர்வே எங்கேருந்து ப்ராப்ளம் ஆகுது? ஆப் வேணும்ல சார். என்னவோ நடக்குது, சாரு உள்ள ஆப்பு வெளியே, என்ன நடக்குது? இது யாரை குற்றம் சொல்ல போகிறீங்க? சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன சொல்லுவீங்க? இதில் இன்னொரு விஷயம் வேறு, பத்து நாளாக நம்ம Zonal Office வேறு லீவ் விட்டுருந்தாங்களாம். இப்போ யார்கிட்ட போய் கேட்குறது என்னன்னு தெரியலையே. Zonal Office leave, ஐயா உள்ள, ஆப்பு சிரிக்கவா அளவா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் யார்கிட்ட கிடைக்கும்?